ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு தான் எங்கள் கோயில் கும்பாபிஷேகம். ஸோ காலையில் மூணு மணிக்கே எழுந்து குளித்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எங்கன்னா கோயிலுக்கு தான் போகிறோம். பையன் நல்லா தூக்கம், அவனை அம்மா வீட்டில் விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதாங்க எங்கள் ஊர். எனக்கு நிஜமாவே ரொம்ப பிடிக்கும் எங்கள் ஊரை. எந்த அளவு பிடிக்கும்னா, நான் இதே ஊரில் உள்ள பையனை தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். அதாவது பிறந்து வளர்ந்ததும் இதே ஊர் தான். இப்போ மேரேஜ் பண்ணிட்டு வாழ்ந்துட்டுருக்கிறதும் இதே ஊர் தான். ஸோ அப்படின்னா பார்த்துக்கோங்க எனக்கு எந்த அளவு எங்கள் ஊரை பிடிக்கும்ன்ட்டு. எப்போவுமே திருவிழா டைம் எங்கள் ஊர் ரொம்ப கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். அதுவே இந்த வாட்டி கும்பாபிஷேகம் வேறு, அதனால ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. கோயில் கும்பாபிஷேகம் வந்து கோயில் கட்டும்போது ஒருக்கா வைப்பாங்க. அப்புறம் டுவெல் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் கும்பாபிஷேகம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ எங்கள் ஊரில் வந்து கோயில் கட்டின பிறகு டுவெல் இயர்ஸ் கழித்து வரக்கூடிய ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் இது. ஸோ ஃபைனலாக நாங்கள் கோயில் வந்துட்டோம். இங்கே ஆல்ரெடி கும்பாபிஷேகத்துக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ நாங்கள் இங்கே எதுக்கு வந்தோன்னா, இதுக்கு தான் கோலம் கோலம் போடுறதுக்கு தான் வந்தோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோலம் போடுறது. அண்டு கோலம் இல்லாத எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே ஃபுல்ஃபில் ஆகாது. பிஃபோர் மேரேஜ் நான் எவ்ரி வீக் போயிடுவேன் கோயிலுக்கு. மெயினாக கோலம் போடுறதுக்குனே கோயிலுக்கு போவேன். எனக்கு அவ்வளோத்துக்கு பிடிக்கும் கோயிலில் கோலம் போடுறது. மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கு ஸ்டார்ட் பண்ண கோலம் செவன் வரைக்கும் போட்டுட்டு இருந்தேன். நான் போடுற ஸ்பீடாக பார்த்து எனக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ஷார்ப்பாக மார்னிங் நைன் ஓ கிளாக் வந்து கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் கடகடன்னு போட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸோ எங்கள் கோலத்தோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து, அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். Okay, thank you.